ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அமாவாசைங்க. அதுக்கப்புறமா இந்த துளாராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தான். இது கூடவே இந்த அமாவாசை நாளில் நாம் எந்த மாதிரியான வழிபாட்டு விரத முறை இதெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த மாதம் அமாவாசை நமக்கு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஆரம்பித்து அடுத்த நாளான பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி பதினேழு நிமிஷம் வரைக்குமே இந்த அமாவாசை திதியானது நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அப்போது இருபத்தி ஏழாம் தேதி தான் முழு நாள் அமாவாசை திதியாக அமைஞ்சிருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு முன்னோர்களுக்கு படையல் போட்டு தர்ப்பணம் செய்கிறவங்க அன்னைக்கு மதியானமாக படையல் போட்டு தர்ப்பணம் செஞ்சு முன்னோர்களை வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போகிறவங்களும் அன்னைக்கே போயிட்டு வந்துடலாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை அன்னைக்கு கோவிலுக்கு போய் நைட்டு தங்கியிருந்த சுவாமி வழிபாடு செய்கிற பழக்கம் கூட நிறைய பேருக்கு இருக்குதுங்க. இது மாதிரி பழக்கம் இருக்கிறவங்களும் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு நைட்டு கோவிலில் போய் தங்கி வழிபாடு செய்யலாம். அது ரொம்பவே நல்லதுங்க. இந்த அமாவாசை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மாத கணக்குப்படி மாசி மாத அமாவாசைங்க இது. இந்த நாளில் அவிட்டம் நட்சத்திரத்துடன் சேர்ந்து தாங்க வருது. அதனால இந்த நாளில் தர்ப்பணம் கொடுத்தால் பதினாறாயிரம் ஆண்டுகளுக்கு பித்ருக்களுக்கு சிரார்த்தம் செய்து திருப்தி செய்த பலனே நமக்கு கிடைக்குங்க. அதனால இந்த அமாவாசையை மிஸ் பண்ணாம எல்லோரும் தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யுங்க. அதுவும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரியின் நிறைவா தாங்க இந்த அமாவாசை வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. சிவ வழிபாடு செஞ்சு சிவனோட அருளை பெற்ற கையோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவங்களோட ஆசையும் நீங்க வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா பித்ரு தோஷங்கள்ல இருந்து கூட விடுபட்டுறலாங்க. இந்த அமாவாசை தினத்துல பாத்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வருதுங்க. அதாவது ஒன்றை ஒன்று பார்த்துக்குது. அந்த நாள்ல வந்து முன்னோர்கள் புண்ணியலோகத்துல இருந்து பூமிக்கு வருவதை நம்பப்படுதுங்க. அதனாலேயே பித்ரு தேவதைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய முன்னோர்களை வழிபட்டு அவங்களுக்கு மரியாதை செஞ்சு இந்த அமாவாசை நாள்ல ஏதாவது புதிய காரியம் தொடங்கினா அது வந்து நிச்சயமா நல்லதா நடக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. அந்த நாள்ல வந்து நல்ல காரியங்கள் தொடங்குறது மூலியமா நமக்கு எந்த ஒரு தீங்குமே ஏற்படாதுங்க. ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வரக்கூடிய அந்த நாள் வந்து ஒரு நல்ல நாள் தாங்க. இது மாதிரி அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதிகள் கூட புதிய உத்வேகம் பெறுதுங்க. அநேக குரு பூஜை, அஷ்டான பூஜைகள் இப்படின்னு இது எல்லாமே இந்த அமாவாசை நாளில் தான் நடக்குது. இந்த நாளில் வந்து வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு கூட நம்ம அன்னதானம் கொடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச உணவை வந்து நம்ம அன்னதானமாக கொடுக்கலாம். இதோட மற்ற ஜீவராசிகளுக்கும் நம்ம உணவு கொடுக்கலாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா நாய், குரங்கு, பசு, எறும்பு இது மாதிரி தாங்க. இந்த அமாவாசை வந்து பௌர்ணமி போலவே ஒரு முக்கியமான நாளாக தாங்க சொல்லப்படுது. ஏன்னா ஒரு மாசத்துல வளர்பிறை முடிஞ்சு தேய்பிறையின் நிறைவாக தான் இந்த அமாவாசை வந்து அமையும். இதுக்காகவே மக்கள் பல பேர் காத்துட்டு இருக்காங்க.
ஏன்னா இந்த அமாவாசையில் வந்து குலதெய்வ வழிபாடு, முன்னோர்களின் வழிபாடு, இல்லைன்னா புதிய காரியங்களை ஏதாவது தொடங்குறது இப்படின்னு இன்னும் பல விஷயங்களை செய்யறதுக்காகத்தான். இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை நாளில் வந்து நம்ம குலதெய்வம் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வரலாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குலதெய்வத்துக்கு விளக்கேற்றி அபிஷேகம் செஞ்சு வழிபடுறது ரொம்பவே நல்லதுங்க. ஒருவேளை குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா அன்னைக்கு வீட்டிலேயே கூட நீங்கள் பூஜை செய்யலாங்க, விரதமும் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வமே தெரியல அப்படிங்கிறவங்க முருகன் இல்லைன்னா அம்பாளை வந்து குலதெய்வமாக எடுத்து இந்த அமாவாசை நாளில் வந்து நீங்கள் வழிபட ஆரம்பிக்கலாங்க. இந்துக்கள் வழிபாட்டிலேயே அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான நான் இடத்தை தாங்க பிடிச்சிருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மகாலய அமாவாசை இப்படின்னு இந்த அமாவாசை எல்லாமே ரொம்பவே விசேஷமான அமாவாசைகளாக தாங்க நமக்கு அமைஞ்சிருக்குது. ஏன்னா இந்த நாளில் தான் நம்முடைய முன்னோர்களோட வழிபாடு ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. முன்னோர்களை வந்து பித்ரு அப்படின்னு நாம சொல்லுவோம். இந்த நாளில் வந்து முன்னோர்கள் நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிற்பாங்க அப்படின்னு காலம் காலமாக இருந்து வரும் ஒரு நம்பிக்கைங்க. இப்படி நம்முடைய முன்னோர்கள் வரும் இந்த நாளில் வந்து அவங்களுக்கு பிடிச்ச உணவை நம்ம படையலிட்டு வழிபாடு செய்யலாங்க. ஏன்னா அந்த நாளில் தான் பித்ருக்களுக்கு அதிகமான பசியும் தாகமும் இருக்கும் அப்படின்னு தர்ம சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்படுதுங்க. இந்த பசியை நாம போக்கி வழிபட்டோம் அப்படின்னா நம்ம குடும்பத்துக்கு நீண்ட ஆயுள், அழியா புகழ், உடல் வலிமை, செல்வம் இப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் எல்லாத்தையுமே நமக்கு தருவதை நம்பப்படுதுங்க. இது மாதிரி படையல் போட்டு வழிபட முடியாதவங்க முன்னோர்களை நினைச்சு வீட்டிலேயே கூட அன்னைக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செஞ்சுக்கலாங்க. அது மட்டும் இல்லாம புண்ணிய ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நீர்நிலைகள்ல கூட நம்ம தர்ப்பணம் செஞ்சு வழிபாடு செய்யலாங்க. அது கூட நம்மளோட வழக்கத்துல தான் இருக்குது. இதனால பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷங்கள் எல்லாமே நீங்கி நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் செய்யக்கூடிய தவறுகளுமே பாவங்களும் எல்லாத்தையுமே நீங்கிடுங்க. சகல சௌபாக்கியங்களும் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு அருள்வாங்க அப்படின்னு மக்கள் இன்றளவிலுமே நம்புறாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை நாளில் வந்து அவங்களுக்கு பிடிச்ச உணவை நம்ம படையிலிட்டு அது வந்து காக்கைக்கு சாப்பிட வைக்கணுங்க. ஏன்னா இந்த அமாவாசை நாளில் வந்து நம்முடைய முன்னோர்கள் காக்கை உருவத்தில் வந்து அந்த உணவை சாப்பிடுவதா நம்பப்படுதுங்க. இந்த அமாவாசையை பற்றி கருட புராணத்தில் கூட முன்னோர்களுக்கு என்ன செய்ய வேணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. இது வந்து பெருமாளே கருடனுக்கு சொன்னது போல தான் அமைஞ்சிருக்குது. இந்த அமாவாசை நாளில் தாங்க கண் திருஷ்டியை போக்கவும் வீடு, தொழில் செய்கிற இடம் இப்படின்னு இந்த இடத்துல எல்லாம் பூசணிக்காய், எலுமிச்சை பழம், தேங்காய் இது மாதிரிலாம் உடைத்து வழிபடுற வழக்கம் இருக்குதுங்க. இது கூடவே உப்பு, மிளகாய் இதெல்லாம் கூட செய்வாங்க. நம்முடைய முன்னோர்கள் காலத்துல இருந்தே நடைமுறை காலம் வரைக்குமே எல்லாரும் செஞ்சுட்டு இருக்கிற ஒன்று தாங்க இது. இது மாதிரி அமாவாசையை பத்தி நீங்க இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய சேனல்ல பல வீடியோ பதிவுகள் இருக்குங்க. அதெல்லாம் போய் விசிட் பண்ணி பாருங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசைக்கு பிறகு துலா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு இப்போ தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த மாசத்தோட கிரகநிலையை வச்சு பார்க்கறப்ப பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதனான சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த தடைகள் எல்லாமே இப்போ நீங்கி படிப்படியாக நீங்கள் உயரத்துக்கு போக போறீங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த உத்தியோகம், தொழில் ரீதியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக நீங்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே வெற்றி கிடைக்குங்க. இன்டர்வியூ ஏதாவது அட்டன் பண்ணலாம், அதெல்லாம் கூட சக்ஸஸ் ஆகிற வாய்ப்பு இருக்குதுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொழிலை வந்து விரிவாக்கம் செய்யலாம், இல்லைன்னா தொழிலை வந்து புதுசாக கூட ஆரம்பிக்கலாங்க. வேற ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். தொழிலை வந்து நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்காக இடம் கூட இப்போ பார்த்து வச்சுக்கலாங்க. அதுவுமே உங்களுக்கு நல்லதாக தான் அமையும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக பொறுப்புகள் எல்லாமே நிறைய தேடி வரப்போகுதுங்க.
அதுவும் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குருவின் ஆதிக்கத்தால் உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் இருந்த சின்ன சின்ன தொல்லைகள் கூட உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால உங்கள் உடல் ஆரோக்கியத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சில துளாராசிக்காரங்க வந்து ஏற்கனவே உடல் நலத்தில் பிரச்சனை இருந்து டேப்லெட்லாம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாமே கரெக்டாக நீங்கள் செஞ்சுக்கணுங்க. இப்படி இருந்தாலுமே கூட நீங்கள் வந்து ரொம்பவே பிரிஸ்காக வேலை செய்வீங்க. மற்றவங்க வந்து உங்களை பார்த்து ஆச்சரியப்பட விதத்தில் தாங்க இருக்கும். இதுவே இந்த துளாராசிக்காரங்க வந்து உங்களோட பிள்ளைக்கு வந்து வேலை வாங்கணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முயற்சி கூட வெற்றி கிடைக்குங்க. சூரியன் சனி சேர்க்கை மூலமாக இந்த மாதம் முழுவதுமே இந்த கும்பராசியில தாங்க சூரியனும் சனியும் சேர்க்கை வந்து ஏற்பட போகுது. அதனால பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு லாப அதிபதியானவர் தாங்க சூரியன். அவர் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனியோடு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, சூரியன் வந்து தன் வீட்டை தானே பார்க்கறாரு. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட வகையில ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா அது எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வருங்க. இந்த பூர்வீக சொத்துக்காக ஏதாவது கோர்ட்டு கேஸ் வழக்கு இருந்ததா அது கூட உங்களுக்கு சாதகமாக தாங்க முடியும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் வந்து உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. சுபகாரியங்கள் தொடர்பான எண்ணங்கள் கூட உங்களுக்கு நிறையவே தோணுங்க. அதெல்லாம் நடந்து முடிகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. ரொம்ப நாளாக திருமணமாகாத இந்த துளாராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து திருமண வாய்ப்புகள்லாம் தேடி வரப்போகுதுங்க. வரன் தேடியும் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கும் இப்போ வந்து வரன் கிடைக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசைக்கு பிறகு நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு சுப காரியத்துக்கான முயற்சியுமே வெற்றி தாங்க கிடைக்க போகுது. இதுவே இந்த கலைத்துறை இல்லைன்னா இலக்கியம் சார்ந்த பணியில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த துளாராசிக்காரங்களுக்கு உங்களோட வேலையில் வந்து ரொம்பவே ஆர்வம் அதிகமாகுங்க. இந்த டைம் வந்து நிறைய சான்ஸ் கூட கிடைக்கும். ஆனால் அது எல்லாத்தையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற விதத்தில் தாங்க அமைய போகுது. இது நாள் வரைக்கும் நீங்கள் சேர்த்து வச்சிருந்த காசு எல்லாமே தீர்ந்து போயிருக்குங்க. ஆனால் அந்த நிலைமை எல்லாமே இப்போ மாறி நல்ல ஒரு சேமிப்பு கூட ஆக போகுது. உயர் பதவி, பெரிய மனிதர்களோட அறிமுகத்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இப்போ தீர்த்து கொள்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குதுங்க. இந்த செவ்வாய் வக்கர நிவர்த்தி மூலமா, அதாவது மிதுன ராசியில செவ்வாய் வந்து சஞ்சரிக்க போகுதுங்க. இந்த பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு வந்து செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தி ஆகியிருக்கிறாரு. உங்க ராசிக்கு ரெண்டு ஏழுக்கு இடங்களுக்கு உடைய அதிபதியானவர் தாங்க இந்த செவ்வாய். அவர் வந்து பலம் பெறக்கூடிய இந்த நேரம் வந்து உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான நேரமாக தாங்க அமைஞ்சிருக்குது. அதுவும் இந்த குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் தாங்க இருக்க போகுது. இந்த துளாராசிக்காரங்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் ஏழரை சனி இருந்ததுனால குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் இருந்திருக்குங்க. அந்த பிரச்சனை எல்லாமே இப்போ சரியாகி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து நடந்துக்க போறீங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலேயும் கொஞ்சம் நல்லா தாங்க இருக்க போகுது. பணம் தொடர்பான நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுமே வெற்றி தாங்க கிடைக்கும். இந்த துலா ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பணமே இல்லை அப்படின்னாலுமே கூட ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்கள் கைக்கு பணம் கிடைச்சிக்கிட்டு தாங்க இருக்கும். வேலை விஷயத்தில் வந்து ஆஃபீஸில் தனித்தனியாக வேலை செஞ்சுட்டு இருந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து இப்போ ஒரே இடத்துல வேலை செய்யறதுக்கான வாய்ப்பு கூட இருக்க போகுதுங்க. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் கிடைக்குங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிக்குமே வெற்றி தான் கிடைக்க போகுது. ஏன்னா உத்தியோகத்தில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மீன ராசிக்குள்ள புதன் சஞ்சாரம் வந்து நடக்க போகுதுங்க. அதாவது மீன ராசிக்குள்ள போகக்கூடிய புதன் அங்கு நீச்சமாக போறாரு.
அதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பது பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தாங்க இந்த புதன் கிரகம். விரையாதிபதி வந்து நீச்சம் பெறும் இந்த நேரம் வந்து உங்களுக்கு நல்ல நேரமாக தாங்க அமைய போகுது. ஏன்னா செலவுக்கேற்ற வரவு வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த துளாராசிக்காரங்க வீடு மாற்றம், இடம் மாற்றம் இதெல்லாம் திருப்தி தர வகையில் இருக்குங்க. அதுவும் இந்த துளாராசிக்காரங்க ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து புதுசாக வீடு குடியேறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துளாராசிக்காரங்களுக்கு சமூகத்தில் நல்ல ஒரு உயர்வு, அந்தஸ்து எல்லாமே கிடைக்குங்க. இது கூடவே அபரிவிதமான லாபம் கூட உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுவே மாணவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபாரின் போய் படிக்கிறதுக்கான யோகம் கூட அமைய போகுதுங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் அமாவாசைக்கு பிறகு இந்த துளாராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பரிகாரமாக பார்த்தீங்கன்னா பெருமாள் லட்சுமியை வந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.